வாசலே உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. பவனி செல்கின்றார். ஆனந்தம் பரமானந்தம் அவனிதனிலே மறிமேறி ஆனந்தம் பரமானந்தம். பவனி செல்கின்ற ராசா நாம் பாடி புகழ்வோம் நேசா. எருசலேமின் பதியே சுரர் கரிசனையுள்ள நிதியே, எருசலேமின் கரிசனையுள்ள நிதியே, அருகில் இருந்து பவனி செல்கின்ற ராசாடி புகழ் நேசா. 12 சிஷர் சென்று நின்று பாங்காய் வஸ்திரம் இருக்க, 12 சீஷர் நின்று ஒன்று பாங்காய் கீதம் போது நன்மையும் செல்வனும் சுரட்சகரே எழுந்தருளும். ஓசன்னா தாவீதின் புதல்வா, ஓசன்னா. மாமரி வயிற்றில் பிறந்தவரே, மாயோசேப்பின் கரங்களில் வளர்ந்தவர், உரித்தவரே, மன்னவரே, எழுந்தே ஓசன்னா தாவீதின் புதல்வா, ஓசன்னா, ஓசன்னா, தாவீதின் புதல்வா. கானான் வனத்திற்கு அழைக்கப்பட்டு அங்கு கலங்கினவர் இறக்கப்பட்டு
Hosanna, Hosanna.
ஒளிவ கிளைகள் பிரித்து கொண்டவரே, எபிரேயர்களின் சிறுவர் கிளைகள் பிரித்தவரார். உன்னதங்களிலே ஓசானா. கணக்கான வருடங்களாயும் ஆண்டவரே உம்மை எதிர்பார் ஆளவரும் இயேசு இரட்சகரே எழுந்தருளும். ஓசானா தாவீதின் புதல்வா, ஓசானா ஓசானா ஓசானா.
ஓசன்னா, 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 தாவீதின் புதல்வா. ஓசன்னா, ஆயிரக்கணக்கான வருடங்களும் இயேசு ரட்சகர். ஓசன்னா, ஓசன்னா, மாமரி வயிற்றில் பிறந்தவரே, மா யோசேப்பு வளர்ந்தவரே, அருள்வீரே. ஓசன்னா புதல்வா, ஓசன்னா, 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 தாவீதின் புதல்வா. ஓசன்னா, ஓசன்னா, கானா.
உமது ஜெயக்கொடியா.
சுன்னீர் சூத்த தண்ணீரதை ரசமாக்கி தாவீதின் புதல்வா. ஓசன்னா, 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 தாவீதின் புதல்வா. ஓசன்னா, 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 ஓசன்னா. அவரே என் பாவங்களை உரைத்தவரே பரவாசன மாயம் குழந்தையின் துணியே பஞ்சன.
ஐயா அவர்களை ஜெபிக்கிறார்.
எருசலேம் நகரை சுற்றி வரும்போது மகிமைப்பட்டாரோ, அப்படியே நாம் இந்த நாளிலே கர்த்தர் நம்மை அபரிமிதமாய் ஆசீர்வதித்து உங்களை மகிமைப்படுத்துவார், உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்குவார். இந்த நாளிலே எங்களோடு இந்த மக்களுக்கும் தென்னிந்திய திருச்சபை மக்களுக்கும் வாழ்த்துக்களை கூறுகிறேன். இப்பொழுது நாம் ஜெபித்து நாம் இதை இந்த எல்லாம் வல்ல ஆண்டவரே, உன்னதத்திலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். தாவீதின் குமார் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மரியின் மேலும் அமர்ந்து இந்த நாளிலே ஒரு வெற்றியின் பவனியாக, சாட்சியின் பவனியாக, மகிமையின் பவனியாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் நாம் திரளாக ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமையாக அருமையான இந்த கத்தோலிக்க திருச்சபையின் ஆயரும் மற்றும் திருச்சபை மக்களும், தென்னிந்திய திருச்சபை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் CSI பிரசன்ன ஆலய திருச்சபை மக்களும் இந்த நாளிலே திரளாக பவனியாக வந்திருக்கிறோம். இந்த பவனியின் மகிமை என்னவென்றால், உன்னதத்திலே தேவனுக்கு மகிமை, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். ஓசன்னா என்றால் கர்த்தாவே ரட்சியும் என்று பொருள்படும். ஆகவே ஆண்டவர் ரட்சிக்கிற ஆண்டவர், ஆண்டவர் நமக்கு விடுதலை தருகிற ஆண்டவர், ஆண்டவர் நமக்கு வாழ்வு தருகிற ஆண்டவர். ஆகவே இந்த பவனியின் மூலமாக ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுகிறது. விசேஷமாக ஆண்டவர் சுமார் 2025 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரு பெரிய திரளான கூட்டத்தார் எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய பவனியாக எருசலேம் நகரை சுற்றி அவர்கள் பவனி வந்தார்கள். அந்த கூட்டத்தை பார்த்து அநேகர் வியப்படைந்தார்கள். சிறியோரும் பெரியோரும் ஆண்டவருக்கு மகிமை, ஓசன்னா என்று பாடினார்கள். அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், குழந்தைகளுடைய வாயினாலும் பாலகருடைய வாயினாலும் துதி உண்டாகும் என்று சொல்லி அவர்கள் எல்லாரும் ஆர்ப்பரித்தார்கள். அது மாத்திரமல்ல, விண்ணரசிலே பரலோகத்திலேயும் இந்த குருத்தோலைகளை ஏந்தி வெள்ளையங்கிகளை தரித்து ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பு, சிங்காசனத்திற்கு முன்பு எங்கள் தேவனுக்கு கனமும் மகிமையும் உண்டாவதாக என்று சொல்லுகிற அந்த ஒரு பெரிய ஆர்ப்பரிக்கிற கூட்டத்திற்கு நிழலாட்டமாக இந்த நாளிலே இந்த பவனியை வந்திருக்கிறோம். இந்த பவனியின் மூலமாக ஆண்டவர் தொடர்ந்து மகிமைப்படுவாராக, ஆண்டவருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. இந்த நாளிலே இது ஒரு ஒன்றிணைப்பு பவனி. ஏனென்று சொன்னால் கிறிஸ்தவ சபைகளில் குறிப்பாக கத்தோலிக்க திருச்சபையும் தென்னிந்திய திருச்சபையும் இணைந்து இந்த பவனியை நடத்தியிருக்கிறோம். இதன் மூலமாக வருகிற ஆசீர்வாதம் இந்த திருச்சபைக்கும் இந்த தென்னிந்திய திருச்சபைக்கும் கலந்து கொண்ட மக்கள் அனைவருக்கும் நான் நன்றி கூறுகிறேன். அவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you. காரியத்தை மாத்திரம் நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
தென்னிந்திய திருச்சபையானாலும் சரி, கத்தோலிக்க திருச்சபையானாலும் சரி, எங்களுக்குள்ள எந்த விதமான ஒரு பாகுபாடும் இல்லை. நாங்கள் எல்லாரும் இறைமக்கள், நாங்கள் எல்லாரும் ஆண்டவருடைய பிள்ளைகள், எல்லோரும் நித்திய ராஜ்யத்தை, தேவனுடைய விண்ணரசை நாங்கள் சுதந்திரிக்க இருக்கிறார்கள். ஆகவே இந்த நாட்களிலே எங்களுக்கு எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை, ஒரு ஐயமும் இல்லை. மாத்திரமல்ல, சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நலமும் எத்தனை இன்பமுமானது. அதுதான் உலகத்திலே மகிழ்ச்சி. எல்லாரும் இணைந்து குடும்பத்திலானாலும் சரி, சமுதாயத்தில் ஆனாலும் சரி, திருச்சபையானாலும் சரி, எல்லாரும் இணைந்து வாழ்வது முக்கியம். நாங்களும் இணைந்து செயல்படுகிறோம். தேவன் நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. நன்றி. ஆம்.
மக்களே, இந்த நாளில் ஆண்டவர் இயேசு தன்னுடைய பாடுகளின் முகமாக பாடுகளை ஏற்றுக்கொள்ளும் விதமாக எருசலேம் நகருக்குள் பவனியாக சென்ற நாளை நினைவு கூறுகின்றோம். அவர் ஒரு நீண்ட நெடிய பயணமாக எருசலேம் நகருக்குள் சென்று தன்னுடைய பாடுகளை நிறைவேற்றி உலக மக்களை மீட்டுக் கொண்டார். அந்த பாடுகளின் பயணத்தை நாங்கள் தொடங்கவா? பாடுகளை நிறைவு செய்து உலக மக்களை மீட்கும் விதமாக தன்னுடைய பயணத்தை எருசலேம் நகருக்குள் ஆண்டவர் இயேசு நிறைவு செய்தார். அந்த பயணத்தை நினைவு கூறும் விதமாக இந்த நாளிலே புதுக்கோட்டை பகுதியில் உள்ள CSI சபை இறை மக்களும் கத்தோலிக்க சபை இறை மக்களும் இயேசுவை நாங்கள் அறிக்கையிடுகின்றோம் என்ற ஒற்றை புள்ளியில் ஒன்றாக இணைந்து வந்து ஒற்றுமையோடு இந்த பவனியை நடத்தி வைத்திருக்கின்றோம். இந்த பவனியில் பங்கேற்றிருக்கிற அனைத்து பிள்ளைகளும் ஆண்டவரை மெஸ்ஸியா என்று உரக்க அறிவித்ததை காணுகின்ற பொழுது பெரும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இந்த பவனியின் ஆசீர்வாதங்கள் வந்திருக்கின்ற CSI சபை அன்பு தந்தை அவர்களுக்கும் அவருடைய மக்களுக்கும் கத்தோலிக்க இறை மக்களுடைய அனைத்து இறை மக்களுக்கும் இந்த பவனி நிறைவான ஆசீர்வாதங்கள் உண்டாக தொடர்ந்து நாங்கள் ஜெபிக்கின்றோம். அனைத்து மக்களும், இதை காணுகிற அனைத்து இறை மக்களும் ஆண்டவர் இயேசுவை உலகிற்கு அறிவிக்கிற உன்னதமான மக்களாக வாழ்ந்திட இறைவன் தொடர்ந்து நம்மை வழி நடத்துவாராக. அனைவருக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும்.